பாஸ்கரீம் பில்வநிலயாம் வராரோஹாம் யசஸ்வினீம் வசுந்தராம் உதாராங்காம் ஹரிணீம் ஹேம மாலினீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ரகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 84வது திருநாமம் ஹேமமாலினி என்பது. வாலிவதம், இதை பற்றி அறியாதவர்கள் இருக்க முடியாது. ராமன் மரத்தின் பின்னே மறைந்திருந்து வாலி மீது பாணத்தை ஏவினான். அது வாலியினுடைய மார்பை தாக்கியது. வாலி அப்படியே சுருண்டு கீழே விழுந்தான். அப்போ தன்னுடைய அந்த மார்பை துளைத்த அந்த பாணத்தை கண்டான். அதிலே ராம நாமத்தை கண்டான். எதிரே ராமனை கண்டான். பலவாறு ஏச்சு பேசலாம் பேசுறான் வாலி. அவன் கேட்ட கேள்விகளுக்கு ராமபிரான் பதிலும் சொல்கிறான். இத கம்பராமாயணத்துல கம்பர் ரொம்பவே சுவைபட விளக்கி இருக்கிறார். அதாவது ரெண்டு விஷயம் வாலி ஒத்துன்றான் கடைசியா. வாலி தப்பு பண்ணியிருக்கானா? எஸ், அதுல சந்தேகமே கிடையாது. அதாவது சுக்ரீவன் காலில் விழுந்தவனை கொல்ல பார்த்தான், சுக்ரீவன் மனைவியை அபகரிச்சான், சுக்ரீவனுக்கு ராஜ்யம் கிடையாதுன்னு விரட்டினான். எல்லாத்துக்கும் மேல இந்த வானரர்கள்லாம் தேவர்கள், ராவண வதத்துக்காக வந்தவர்கள். கடைசியில இவன் அந்த ராவணனுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு நீ பண்ற தப்பெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் பண்ற தப்பெல்லாம் நீ கேட்காதேன்னு உடன்படிக்கை மேற்கொண்டு பல தவறு. அது வந்து அக்செப்டட். வாலி தப்பு பண்ணானா? எஸ். அவன் கொல்லத்தக்க அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கானா? தம்பி மனைவியை அபகரிச்சா கொல்லணும்னே சட்டம். ஏன்னா தம்பியின் மனைவியை மகளுக்கு சமமா கருதணும். அவளை போய் தன் மனைவியை ஆக்கணும்னு நினைக்கிறான்னா அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுல தப்பே கிடையாது. இன்னொரு பக்கம் அவனை தண்டிக்க ராமனுக்கு உரிமை இருக்கா? முதல்ல அவனே கேட்கறான், அப்பா உனக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது, நீ யாரியா என்னை வந்து அடிக்க, என் ஏரியால நான் ஏதோ பண்றேன்னு முதல்ல கேட்கறான். ஆனா ராமன் அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டான். அந்த கிஷ்கிந்தை ராஜ்யம் என்பதும் மொத்த இக்ஷ்வாக்கு சாம்ராஜ்யம் அயோத்தி ராஜ்யத்துக்கு உட்பட்ட ஒரு குறுநிலம் தான். அதனால அந்த ஏரியால ஒருத்தன் தப்பு பண்றான்னா அதை தட்டி கேட்கிற உரிமை ராமனுக்கு இருக்கு. சோ இதை நீங்க நான் ஒத்துக்கிறது அப்புறம் வாலி ரெண்டு விஷயம் ஒத்துட்டான். தான் தப்பு பண்ணது சரி, ஆமா தப்பு பண்ணியிருக்கேன், தண்டிக்கும் உரிமை ராமனுக்கு இருக்கான்னா எஸ் இருக்கு, அதுலயும் மாற்று கருத்து இல்லை.
ஆனால் மூணாவதா ஒரு விஷயம், இந்த ராமன் என்னைய மறைஞ்சிருந்து தாக்கணும். அப்போ தப்பு பண்ணியிருக்கேன், தண்டனை கொடுக்க உரிமை இருக்குன்னா நேரே வந்து தாக்க வேண்டித்தானே, ஏன் மறைந்திருந்து தாக்க வேண்டும் அப்படின்னு கேட்கறான். அந்த இடத்துல கம்பராமாயணத்துல என்ன ஆகிறது என்றால், ராமன் அப்படியே சற்றே தலை குனிந்து விடுகிறான். வாலி சொல்றான், நீ மகாலட்சுமியான சீத்தையை பிரிஞ்சுட்ட, எங்க தாயார் சீத்தை மட்டும் கூட இருந்தா உன்னை இப்படிப்பட்ட தப்பு செய்ய விட்டுருக்க மாட்டா. வாலி சொல்வதாக கம்பர் அமைத்த பாடல், கோவியல் தருமம் உங்கள் குலத்துதித்தோர்கட்கெல்லாம் ஓவியத்தெழுத ஒண்ணா உருவத்தாய் உடமையன்றோ ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமுதில் வந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை. சீதையை பிரிஞ்சதுனால எது சரி எது தப்புன்னு புரியாம குழம்பி போய் பின்னாடி இருந்தேன்னு அடிச்சுட்டியா அப்படின்னு வாலி கேட்கறான். அப்போ ராமன் தலை குனிந்தான் அப்படின்னு சொல்றா. இதை வச்ச உடனே நிறைய பேர் என்ன சொல்றா, ராமர் பாருங்க சார் தப்புன்ட்டாரு, வாலியை மறைஞ்சிருந்து தாக்கிட்டார், என்ன தருந்தாலும் வீரன்னா முன்னாடி வந்து நிக்க வேண்டாம், ராமர் தப்பு பண்ணிட்டார்னு பல பேர் பேசுறா. இதுக்கு இன்னும் ஒரு சிலர் என்ன ஒரு தியரி சொல்றான்னா, வாலிக்கு வந்து இது பாத்ம புராணத்துல இருக்கு, இது வால்மீகி ராமாயணத்தில் நேரடியாக இல்லை, பாத்ம புராணம் சொல்றது. இந்திரன் ஒரு தங்க மாலை கொடுத்தானாம், அதுக்கு ஹேமமாலா அல்லது காஞ்சனமாலான்னு பேரு. காஞ்சனம் ஹேமம் இதெல்லாம் தங்கத்தை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். காஞ்சனமாலா ஹேமமாலானா தங்க மாலைன்னு அர்த்தம். இந்திரனுடைய அம்சம் வாலி. இந்த வாலிக்கு இந்திரன் ஒரு தங்க மாலை கொடுத்திருக்கான். பத்ம புராணம் சொல்கிறது, அந்த மாலையை அணிந்து கொண்டு வாலி போருக்கு வந்தான்னா எதிராளியினுடைய பாதி பலம் அப்படியே ஜியோமெட்ரிக் ப்ரோக்ரஷன்ல வாலிக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்குமா. சில வெர்ஷன்ஸ்ல எதிராளியின் மொத்த பலமுமே வாலிக்கு வந்துருங்கிறா. அதாவது ஜியோமெட்ரிக் ப்ரோக்ரஷன்ல எதிராளிக்கு இப்ப எவ்வளவு பலம் இருக்கோ அதுல பாதி உடனே வாலிக்கு வந்துடும், அதுக்கப்புறம் மிச்சம் இருக்குன்னா அதுலேருந்து பாதி வரும். இப்படி கிட்டத்தட்ட அவனுடைய மொத்தமான பலமுமே வாலிக்கு வந்து விடும் என்று சொல்கிறார்கள். இப்போ அது ஒரு பெரிய ஆராய்ச்சி, அதுக்குள்ள போக வேண்டாம், நம்ம மேட்டருக்கு வருவோம். அப்போ ராமன் வாலி முன்னாடி வந்து நின்னுட்டான்னா அப்போ ராமனுடைய பலம் எல்லாம் வாலிக்கு போயிடும், அதனால மறைஞ்சிருந்து தாக்கினானோ அப்படின்னு வேற ஒரு வெர்ஷன் சொல்றான். ஆனா கம்பராமாயணத்தில் இந்த இடத்த கொஞ்சம் நன்னா ஆராய்ஞ்சு பார்த்தா ஒரு 2-3 விஷயம் புரியுது. ராமன் தலை குனிந்தான்னு இருக்கு, ஓகே. ஆனா ராமன் தலை குனிந்ததற்கு அப்புறம் மீண்டும் நிமிர்ந்து வாலியை பார்த்து சிரிக்கிறான். உடனே வாலி என்ன பண்றான், ராமா நீ என்னை கொன்றது சரிதான்னு சொல்லி அவன் அக்செப்ட் பண்ணிடுறான். இது எதுக்கு திடீர்னு ராமன் தலை குனியணும், மீண்டும் தலை நிமிரணும், உடனே நீ செஞ்சதெல்லாம் சரின்னு வாலி சொல்லணும்? இதை யோசித்து பாருங்கள். என்ன விஷயம் அப்படின்னா, வாலி ராமனை பார்த்து என்ன கேட்டான், நீ சீத்தையை பிரிஞ்சுட்ட, சீத்தையை பிரிஞ்சதுனால கன்ஃபியூஸ் ஆகி என்ன அடிச்சுட்டேன்னா. ராமன் ஏன் தலை குனிஞ்சான்னா, நாம நினைக்கிற மாதிரி ஏதோ அவமானத்தாலோ தான் செஞ்சது தப்புன்னோ எண்ணி ராமன் தலை குனியல.
அவன் குனிஞ்சு தன் திருமார்பை பார்த்தானாம். ஏண்டா சீதையை பிரிஞ்சுட்டேங்கிறியே, அவதாரத்துல நாங்க சிலது திட்டமிட்டு சிலது இப்படி இப்படி பண்ணிட்டு இருக்கோம், பிராட்டி என்னை விட்டு எப்போதுமே பிரிய மாட்டாள், இங்க பாத்துக்கோன்னு ராமன் குனிஞ்சானாம். ராமன் குனிந்ததும் அந்த திருமார்பில் சூக்ஷ்மமாக மறைந்திருக்கக்கூடிய தாயார் வாலிக்கு காட்சியளித்தாள். அந்த தாயாரை சேவிச்சதும் வாலி என்ன புரிஞ்சுட்டான்னா, தாயாரின் அனுமதியோடு தான் perumal என்ன கொண்டிருக்கார்னா அவர் என்னை வதம் செய்தது 100க்கு 100 தகும் என்பதை வாலி புரிந்து கொண்டு விட்டான். அதனாலதான் ராமன் வாய் திறந்து எதுவுமே பேசல. நீ சீதையை பிரிஞ்சதுனாலதான் கன்ஃபியூஸ் ஆகி என்ன அடிச்சியான்னு கேட்டதும் ராமன் தலை குனிஞ்சான். தலை குனியல, திருமார்பை பார்த்தான். இத பாருன்னு வாலிக்கு செய்கை காட்டினான். அங்கே தாயார் தெரிந்தாள். அப்ப நீ செஞ்சது சரின்னு அவன் ஒத்துனுட்டான். ரெண்டாவது விஷயம், ராமனுடைய திருமார்புல தாயார் மகாலட்சுமி இருக்கார்னா அவள் தான் விஜயலட்சுமி. அந்த தாயாருடைய சம்பந்தம் பெருமாளுக்கு இருக்குன்னா இவருடைய பவர் இன்ஃபினிட்டி ஆச்சே. பிராட்டியின் கேள்வனாக அவர் இருக்கார்னா பெருமாளுடைய பவர் இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டிலேருந்து நீ எத்தனை பாதி எடுத்துட்டே இருந்தாலும் இன்ஃபினிட்டி இன்ஃபினிட்டியா தான் இருக்கும். அதனால ராமன் எதிர்த்தாப்புல வந்து நின்னதுனால ராமனுடைய சக்தி வாலிக்கு போகும்னு நாம நினைக்கவே வேண்டாம். ஏன்னா இன்ஃபினிட்டிலேருந்து எவ்வளவு போனாலும் இன்ஃபினிட்டி இன்ஃபினிட்டியா தான் இருக்கும். ராமனுடைய சக்தி என்பது குறையவே குறையாது. மேலும் வாலி தான் தங்கமாலை அணிஞ்சுட்டு இருக்கான்னு இல்லை, ஆக்சுவலா ஒரிஜினலா அந்த ஹேமமாலை தங்கமாலையை அணிந்திருப்பவள் யாருன்னா மகாலட்சுமி தாயார். அதனால அவளை எதிர்த்து யாராலையும் நிற்க முடியாது. அவள் திருவடிக்கு கீழே அடைக்கலம் புகுந்தவர்களுக்கு தான் ரட்சணம் கிடைக்குமே ஒழிய அவளை எதிர்த்து நிற்பதுங்கிறதெல்லாம் யாருக்கும் சாத்தியம் இல்லை. அதனால தங்க மாலை அணிந்த பிராட்டி அங்க உட்கார்ந்திருக்கா. அப்ப வாலி ரெண்டு விஷயம் புரிஞ்சுட்டான். ராமன் நேர இருந்தோ மறைந்திருந்தோ எப்படி தாக்கினாலும் நமக்கு மரண நிச்சயம். ரெண்டு, அவன் திருமார்புல மகாலட்சுமி இருக்கா, அவளுடைய அனுமதியோடு தான் செஞ்சிருக்கான்னா செஞ்சது சரி. ஆனா ஒரு கேள்வி மட்டும் இன்னும் வாலிக்கு மிச்சம் நிக்கிறது. அப்புறம் ஏன் மறைஞ்சிருந்து அடிக்கணும், நேராவே அடிச்சிருக்கலாமே. அப்ப அவர் செஞ்சதும் சரிதான், பிராட்டியின் அனுமதியோடு தான் செஞ்சிருக்கார். அவரை யாராலும் வீழ்த்த முடியாது, திருமார்புல பிராட்டி இருக்கா, அப்புறம் ஏன் மறைஞ்சிருந்து அடிச்சார் அப்படின்னு யோசிச்சான் வாலி. அப்பதான் லக்ஷ்மணன் பதில் சொல்றான் வாலிக்கு, முன்பு நின் தம்பி வந்து சரண் புக முறையிலோயை தென்புலத்து உய்ப்பன் என்று செப்பினன் செருவில் நீயும் அன்பினை உயிருக்காகி அடைக்கலம் யானும் என்றி என்பது கருதி எண்ணல் மறைந்திருந்து எய்தலுற்றான். அதுவா வாலி, உன் தம்பி சுக்ரீவன், நீ அவனை கொல்ல பார்த்தப்போ உன் காலில் விழுந்தான். ஆனா காலில் விழுந்த சுக்ரீவனுக்கு, சரணாகதி பண்ண சுக்ரீவனுக்கு நீ அடைக்கலம் தராமல் அவனையே கொல்ல பார்த்த. சக மனிதன்ட்ட கருணை காட்டாத ஒருவனுக்கு இறைவனின் கருணையை எதிர்பார்க்க தகுதியே கிடையாது. உங்ககிட்ட ஒருத்தன் சரணாகதி பண்ணா அவனை காப்பாற்ற மாட்டேன்னு சொல்லிட்ட. அப்படி இருக்கும்போது நீ சரணாகதி பண்ணா மட்டும் இறைவன் காப்பாத்தணும்னு நினைக்கிறியா? அதனாலதான் ராமன் என்ன பண்ணா, சக மனிதன்ட்ட கருணை காட்டாத இந்த வாலிக்கு தங்கிட்ட சரணாகதி பண்ணும் வாய்ப்பை கூட கொடுக்க கூடாது, சான்ஸ் கூட கொடுக்க கூடாதுன்னு நினைச்சான்.
அதனாலதான் எங்க ராமன் உன் எதிரே வந்து நின்று உன் மீது பானம் போட தொடங்கினால் நீ ராமன்ட்ட சரணாகதி பண்ணிடுவியோ நினைச்சு அந்த வாய்ப்பையே உனக்கு மறுக்கும் விதமாக மறைந்திருந்து உன்னை தாக்கி விட்டான்னு இது லக்ஷ்மணன் கொடுத்த எக்ஸ்பிளனேஷன். இது பெரிய தத்துவம் இருக்கு வாழ்க்கையில. நாமெல்லாம் சொல்லிக்கிறோம் இல்லையா, சரணாகதர்கள், நான் இறைவனின் கருணையே எதிர்பார்த்து இருப்பவன், தாராளமா சொல்லுவோம். அப்படி சொல்லக்கூடிய நாம அத்தனை பேரும் நம்ம சக மனிதர்கள்ட்ட கருணை காட்டணும். சக மனிதர்கள்ட்ட கருணை காட்டாம இறைவன் மட்டும் எனக்கு கருணை காட்டணும்னு நாம எப்படி எதிர்பார்க்க முடியும்? அத்தனை பேரும் இறைவனுடைய குழந்தைகள் தானே. அப்போ இறைவனுடைய மற்ற குழந்தைகள்கிட்ட நாம அன்பு காட்டினாதான் இறைவன் நம் மீது அன்பு காட்டுவான். மற்றவர்களை காலில் விழுந்தவனை எட்டி உதைக்கிறோம்னா அப்ப நாம இங்க போய் இறைவன் காலில் விழும்போது நமக்கும் அதே கதி தானே நேரம். அந்த விஷயத்தை தான் லக்ஷ்மணன் சொல்றான். உன் காலில் சுக்ரீவன் விழும்போது நீ காப்பாத்தல, அதே சமயம் ராமன் காலில் விழுந்தவனை எட்டியும் உதைக்க மாட்டான். ஆனா நீ காலில் விழுந்தவனை காப்பாத்தல, அதனால உனக்கு காலில் விழற ஆப்பர்ச்சுனிட்டியே கொடுக்காம மறைந்திருந்து ராமன் தாக்கி விட்டான். அதனால அவன் செஞ்சது சரின்னு சொல்ல அதை வாலியும் ஒத்துண்டான். பின் மரணம் அடைகிறான். அவன் மனைவி தாரை அஃபெக்டட் பார்ட்டி எல்லாரும் ஒத்துண்டா. சில பேர் பட்டிமன்றம் நடத்தலாம், அஃபெக்டட் பார்ட்டியே அதெல்லாம் ஒத்துண்டு வாலி, தாரை, அங்கதன் 3 பேரும் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கிறது வேற விஷயம். வால்மீகி இன்னொரு விஷயம், வாலி மரணமடையும் தருவாயில சொல்றார் என்னன்னா, தனது அந்த தங்க மாலை, காஞ்சன மாலை, அதோட ஸ்பெஷாலிட்டி எல்லாம் பத்ம புராணத்துலதான் இருக்கு. வால்மீகி ராமாயணத்துல ஒரே ஒரு குறிப்பு, அந்த மாலையை சுக்ரீவன் கழுத்துல வாலி போட்டுட்டு வாலி இறந்து போனான் என்று வால்மீகி குறிப்பிட்டிருக்கிறார். இது எல்லாத்தையும் தொகுத்து அடியேனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி சான்ஸ்கிரிட்ல ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கார். ஹேமமாலினி அசாநித்யாத் ஹேமமாலினம் அவதீஹி இதிவாலி வச்சோஜாதாம் ஸ்மிதம் ராமஸ்ய ரக்ஷது. என்னப்பா, உன் திருமார்புல ஹேமமாலினின்னு அழைக்கப்படும் தாயார் இல்லாதனாலதான் ஹேமமாலின்னு தங்கமாலை அணிந்த இந்த வாலியை அழித்தாயான்னு வாலி கேட்க, ராமன் அப்படி குனிஞ்சிட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சானா. ஏண்டா ஹேமமாலினி பிராட்டி என் திருமார்பிலே இருக்கா பாத்துக்கோன்னு சிரிச்சானா. அந்த ராமனுடைய புன்னகை நம்மை காக்கட்டும்னு ஸ்லோகமே பண்ணியிருக்கார் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி. இப்ப இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எத்தனை பேர் தங்கமாலை போட்டுண்டு தாங்கள் வலிமையானவர்கள்னு சொல்லிண்டாலும் உண்மையில் வெற்றியை தரக்கூடிய விஜயலட்சுமியாக, அந்த வெற்றிக்கு அடையாளமாக தங்க மாலையோடு perumal திருமார்பில் இருப்பவள் என்றுமே பிராட்டி. அதனால அவள் தான் ஹேம மாலினி, தங்க மாலை அணிந்தவள்னு அழைக்கப்படுகிறார். எத்தனை பேர் வாலி போல தங்க மாலையோடு வந்தாலும் இந்த தங்க மாலையின் பவர்ங்கிறது அவளுக்கெல்லாம் போகாது. இந்த பவர் அப்படியே தான் இருக்கும். அப்படிப்பட்ட தங்க மாலை, பொன் மாலையை கழுத்தில் அணிந்தவள் ஹேம மாலினி. ஹேமனா தங்கம், மாலினினா மாலை அணிந்தவள், ஹேம மாலினி தங்கத்தாலான மாலை அணிந்தவள். 84வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். ஹேம்னைவ கிளிப்தாம் இகமாலிகாம் யா பிபர்த்தி நித்யம் மகிதாம் ரமேயம் தத்தேம மாலின் அபிதா சமேதா விபாதி வந்தியா கமலாப்தி கன்யா.
ஹேம என்ற தங்கத்தாலான மாலினி மாலையை அணிந்தவள், ஹேமமாலினி தங்க மாலை அணிந்தவள். 84வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருக்குடந்தை ராமசுவாமி கோவில்ல உற்சவர் கோதண்டராமர் கையிலே வில்லம்போடு திகழ அவருக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த சீதாதேவியை தியானித்துக் கொண்டு ஹேம மாலின்யை நமஹா. கும்பகோணத்துல சீத்தை அழகான தங்க நகை கழுத்தில் அணிந்தபடியே காட்சியளிக்கிறாள். அப்படிப்பட்ட ஹேம மாலை அணிந்த திருக்குடந்தை சீதையை தியானித்துக் கொண்டு ஹேம மாலின்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் நம் பக்கம் எப்போதும் வெற்றியும் தர்மமும் இருக்கும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.